வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய தலைப்புச் செய்தி: கனமழை எச்சரிக்கை எங்கெங்கே? காற்று பகுதிக்கும் மழை வரக்கூடிய மூன்று நாட்களிலே. அதற்கு பிறகு மழை எப்படி, தீவிரம் எப்பொழுது, தொடர் மழை எப்பொழுது, நிறைய மழை பொழிவு எப்பொழுது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள் எவை எவை, இவையெல்லாம் அறுவடை விவசாயிகளுக்கும் விரிவாக பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு காலை அறிக்கையிலையும் சொன்னோம், மாலை அறிக்கையிலையும் சொன்னோம். என்ன சொன்னோம்? மேகம் விலகுவதற்கு தாமதம் ஏற்படும். மேகம் விலகிய பிறகு மதியத்திற்கு பிறகு வெப்பம் உயரும். வெப்பம் உயர்ந்த பிறகு வெப்பத்தால் காற்று லேசாக்கி மேலெழுந்து கடலோரம் வரைக்கும் வந்து மழை பொழிவை ஏற்படுத்தும் என்று சொன்னோம். வடமேற்கு வெப்ப நீராவியும் தாமதமடையும் வருகை. இதனால வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் தொடங்கி டெல்டாவின் கோடியக்கரை முனை வரைக்கும் மழை காத்திருக்கிறது. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் வரும் என்றோம். இப்பொழுது இந்த அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கிற பொடி நேரத்தில் கூட வேதாரண்யம் தாலுகாவில மழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் இடி மின்னலுடன் கூடிய மழை பொழிவு பொழிந்து வருகிறது. தெற்கு டெல்டாவில் குறிப்பாக வேதாரண்யம் ஒன்றியத்தில் இப்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு பல இடங்களிலே நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் எங்கெங்கென்று பார்ப்போம். நேற்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் தொடங்கிய மழை ஊத்தங்கரை, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வழியாக இரு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு அது கிருஷ்ணகிரி மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் மூன்று மாவட்டம் சந்திக்கும் இடம்னு சொல்லலாம். திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சந்திக்கக்கூடிய சிங்காரப்பேட்டை வனப்பகுதியில கனமழை பொழிவை எட்டு சென்டிமீட்டர் வரை கொடுத்திருக்கிறது. அதை தாண்டி திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணைக்கட்டுக்கு வடக்கு பகுதியில எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வனப்பகுதியில கொடுத்திருக்கிறது. அந்த மழைப்பொழிவு அப்படியே படிப்படியாக தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வந்து கொடுத்தது. திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை தான். ராமநாதபுரம் வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகள், திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் இணையும் பகுதி, அதாவது சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்கள் இணையும் பகுதியிலையும் மழைதான். துவரங்குறிச்சி மற்றும் அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதியெல்லாம் நல்ல மழை. தூத்துக்குடி மாவட்டத்திலையும் நேற்றைக்கு கயத்தாறுலையும் மழைதான். கயத்தாறுல கூட நேற்றைக்கு மாலையில மூன்று ரெண்டரை சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. நேற்றைக்கு மாலையிலேயே, முன்னாடியே நம்ம மதிய அறிக்கையிலேயே மதியமே பெய்து விட்டது. அரிய நாயகிபுரத்திலையும் தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதியில நல்ல மழை பொழிந்திருக்கிறது. இப்போ கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருக்கக்கூடிய பண்ருட்டிக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய கன்றக்கோட்டையில ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி மழைப்பொழிவுகள் கிடைக்கப்பட்ட இந்த அதிகாலை கிடைக்கப்பட்ட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்தில் ஒரு பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் பதிமூன்று, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டு ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மணலூர்பேட்டை முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், கலயநல்லூர் முப்பத்தி மூன்று, சூலங்குறிச்சி முப்பது, மேலும் தியாகதுர்க்கம் பதினெட்டு. இப்படி நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது அந்த மாவட்டத்தில். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜம்புகுண்டப்பட்டி முப்பத்தி ஒன்னு, அதை தாண்டி வடபகுதிகளில் அதிகம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்திலையும் பெரம்பலூர்ல நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. பெரம்பலூர் தலைநகர் பகுதியில பெரம்பலூர், தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக சுற்றுவட்டார பகுதி இதெல்லாம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆத்தூர் இருபது மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் டிஎன்ஏயு சிஆர்ஐ பதினெட்டு மில்லிமீட்டர், சேலம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் என்று மழை. சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரி ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர், காளையார் கோவில் பிடபிள்யூடி பங்களாவில் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டத்தில் கிளென்மோர்கன் பதினெட்டு பதிமூன்று மில்லிமீட்டர், நிறைய இடங்கள்ல மழை. திருச்சிராப்பள்ளியில கூட மருங்காபுரி இருபத்தோரு மில்லிமீட்டர், சமயபுரம் பதினைந்து, நவலூர் குட்டப்பட்டு பதினைந்து மில்லிமீட்டர் என்று மழை.
இன்னும் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை, கிடைக்கப்பெற்றதும் அறிவிக்கிறேன். நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு எப்படி மழை என்பதை பார்ப்போம். இன்றைக்கு தமிழ்நாட்டின் கடலோர வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாகவும், ஆந்திர பிரதேச கரையோரம் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாகவும் காற்று தமிழ்நாட்டின் கடலோரம் வரைக்கும் வடமேற்கு மேற்கு காற்று மற்றும் அரபிக்கடல் காற்று, அதாவது மன்னார் வளைகுடாவில் ஏற்படக்கூடிய அந்த வழி ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சியும் தென் மாவட்டங்கள்ல குளிர்விக்கும் காற்றை கரையேற்றி காற்றை தடுத்து தேக்கி நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கொடுக்க போகிறது என்று சொல்லி இருந்தோம் ஏற்கனவே. ஒன்பது பத்து பதினொன்னு இன்றைக்கா சொன்னோம், ஒரு மாதமா சொல்லிட்டு இருக்கோம். எட்டாம் தேதிக்கு மேல எட்டாம் தேதிக்கு மேலன்னு. ஆறாம் தேதியிலிருந்தே மழை இருக்கு, எட்டாம் தேதியிலிருந்து உறுதி, படிப்படியாக அதிகரிக்கணும். ஒன்பதாம் தேதி இன்னும் மழைன்னும். இன்னைக்கு தேதி ஒன்பது, நேற்றைக்கு எட்டு, இன்றைக்கு சொல்லவில்லை. சற்றே சிந்தித்து பார்க்கணும். எந்தவித மாதிரியும் காட்டப்படாத நிலையில அறிவித்துக் கொண்டிருக்கிறோம், எந்தவித மாதிரியும் காட்டப்படாத நிலையில. ஆகவே வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதையும் நாம இப்போ ஜனவரி மாதம் வரைக்குமே மழைப்பொழிவினோட அறிக்கையை கொடுத்திருக்கோம். எந்தவித மாற்றமும் இருக்க பெரிதாக வாய்ப்பு இல்லை. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஒன்பதாம் தேதி எங்கே மழைப்பொழிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காற்று குவிதல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மதியமே ஏற்படுத்தும். இன்றைக்கு மதியம் கன்னியாகுமரி தொடங்கி நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில அந்த பாலக்காட்டு கணவாய் பகுதியில மட்டும், அந்த நுழைவாய் பகுதியில மட்டும் இருக்க வாய்ப்பு குறைவு. அதாவது அந்த பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில அங்க தென்மேற்கு பருவமழை பெய்தால் தான் மழை இருக்கும். ஆனா அந்த இடத்துல மேக உற்பத்தி இருக்கும். அப்பாஜி கவுண்டர் மதிலிருந்து பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் இடைப்பட்ட கிணத்துக்கடை வழியாக அந்த மேக உற்பத்தி இருக்கும். ஆனா அந்த மேக உற்பத்தி போய் எங்க கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்ட, திண்டுக்கல் மாவட்ட எல்லையோரம், கரூர் மாவட்ட எல்லையோரம் மற்றும் அப்படியே ஈரோடு மாவட்ட எல்லையோரம் பகுதிக்கு போய் கொடுக்கும். திருப்பூர் வடக்கு, கோயமுத்தூர் வடக்கு, நீலகிரி, பொள்ளாச்சி தெற்கு, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகள் தொடங்கி அப்படியே கிழக்கு நோக்கி மழைப்பொழிவு முன்னேறும். அதே போல கொடைக்கானல் மலைப்பகுதி, மூணாறு பகுதியிலிருந்து கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கு மழை. அப்படியே முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியிலிருந்தும் மூணாறு பகுதியிலிருந்தும் தேனி மாவட்டத்துக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. மதுரை மாவட்டத்துக்கு நல்ல மழை, கனமழை, இடி மின்னலுடன் கூடிய மழை தெரிகிறது. இன்றைக்கு ஏழு மலை, பெரியூர் சரி பேரையூர், மதுரை போன்ற பகுதி, உசிலம்பட்டி, வாடிப்பட்டி எல்லாமே, திருமங்கலம், ஒட்டுமொத்த மதுரை மாவட்டத்திற்கு நல்ல மழை தெரிகிறது இன்றைக்கு மதியத்திற்கு மேல மாலை, முன் மாலைன்னு சொல்லலாம், மூன்று நாலு ஐந்து மணிக்குள்ள. அதே போல் விருதுநகர் மாவட்டத்திற்கும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கேயும் நல்ல மழை பொழிவு தெரிகிறது.
மன்னார் வளைகுடாவிலிருந்து தெற்கு காற்று தென்கிழக்காக நுழைந்து அப்படியே கடலோரத்தில் இருந்து வரக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து மலையிலிருந்து வரக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்று வெப்பமடைந்து வரும் காற்றை மதியத்தில் தடுத்து தேக்கி குவித்து நல்ல மழைப்பொழிவை மதுரை, விருதுநகர் மாவட்டம் மற்றும் சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதே போல பாலக்காட்டு கணவாயில நுழைவது திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் கரூர் மாவட்டத்திற்கும் நாமக்கல், ஈரோடு, சேலம் பகுதிக்கும், நீலகிரி மாவட்ட கர்நாடக எல்லையோர, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதே போல மதுரையில் பொழியும் மழை சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தின் வடக்கு ஓரம், விருதுநகர், மதுரை சாரி விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்கக்கூடிய பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தருகிறது. அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய மாலை முன்னிரவிலே நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் உறுதிபட அறிவித்திருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர் மற்றும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர் வடக்கு. திருப்பூர்ல வந்து அந்த காமநாயக்கம்பாளையம் மற்றும் செஞ்சேரி மலைக்கு மேற்கே மட்டும் கொஞ்சம் குறைவா இருக்கும். அங்கதான் மேக உற்பத்தியாகி கிழக்கு வந்து மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த இடம் தவிரன்னு சொல்லிடலாம் தமிழ்நாடு முழுக்கன்னு. சார் ஏன் சார் எங்களையும் ஒதுக்குறீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே பெய்திருக்கிறது, அதற்கு கிழக்கே தான் பெய்யவில்லை. அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மூன்று நாட்களிலே கொடுக்க போகிறது. ஆக ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி, அரியலூர் மற்றும் கரூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் விருதுநகர், தேனி மற்றும் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு முன்னிரவிலே காத்திருக்கிறது. அதற்கு பிறகு இந்த மழைப்பொழிவு கடலோரத்தில் வந்து டெல்டாவின் கோடியக்கரை முனைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா வடக்கு டெல்டா, அரியலூர், பெரம்பலூர் ஒட்டியுள்ள தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்தின் வடக்கு பகுதி மற்றும் அரியலூர், பெரம்பலூரை ஒட்டியுள்ள தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகள், திருச்சி மாவட்ட பகுதிகள் மற்றும் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூடுதல் வாய்ப்பு. அதை விட கூடுதல்னா கடலூர், அதை விட கூடுதல்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அதை விட கூடுதல் திருவண்ணாமலைக்கு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் நேற்று போலவே கனமழை காத்திருக்கிறது. திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் ஆகிய பகுதியெல்லாம் நல்ல மழை இருக்கிறது. நாளை நள்ளிர இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை.
அதே நேரத்துல நள்ளிரவு மழை கடலோரம் வந்து அடையும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில அரபிக்கடல் காற்று வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. கேரளாவில் கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல ஒரு மகிழ்ச்சியான தகவல் ஒரு என்னன்னா, அப்பாஜி கவுண்டர் மதியில நாளை அதிகாலை மழை தெரியுது. என்ன சார் அப்பாஜி கவுண்டர் மதிய, அது தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடம் தான். என்ன, அரபிக்கடல் காற்றும் வங்கக்கடல் காற்றும் சந்திக்க போகிறது. அதாவது வங்கக்கடல் காற்றுன்னு சொல்வதை விட வெப்ப நீராவி, தரை வெப்பத்தின், அதாவது தரையில வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று நான்கு பக்கமும் அப்படியே பயணிக்கக்கூடிய காற்று குவிதலின் காரணமாக ஒரு அழுத்தப்பட்ட காற்று நள்ளிரவுக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது அரபிக்கடலோரம் நாளை அதிகாலை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தேனி, திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகள், கோயம்புத்தூர் பகுதி, திருப்பூர் மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி உட்பட, உடுமலைப்பேட்டை உட்பட, முக்கோணம் உட்பட, ஆர்வேலூர் உட்பட, அதே போல மானப்பட்டி, திருமூர்த்தி, சமத்தூர், பொள்ளாச்சி தெற்கு, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நாளை அதிகாலை மழை தெரிகிறது. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை எதிர்பார்க்கலாம். நான்கு ஐந்து மணி, மூன்று மணி, ரெண்டு மணிக்கு மேல. அது கோயம்புத்தூர் மாவட்ட மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், சிறுமுகை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும், அப்படியே மேட்டுப்பாளையம், நீலகிரி மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரியாக சொல்ல போனால் நாளை அதிகாலை எங்கெங்கெல்லாம் மழை இருக்கிறது என்றால் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், வங்க கடலோரம், வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர் உட்பட. இப்ப எங்க குறைவாக சொல்லியிருந்தோமோ அங்க அதிகாலை பெய்ய போகுது. புரியுதுங்களா? ஆக மழை எல்லா இடத்துக்கும் பெய்ய போகிறது என்பதுதான் சுருக்கமான அறிக்கை. இதுல நாளை அதிகாலை கடலோர காற்று கிழக்கு காற்றோட வேகம் கூடுகிற காரணத்தினால்தான் மேற்கே போய் குவிக்க போகிறது. அதனால கடலோரம் நாளை குறைவாக இருக்கும். இந்த அறிக்கையில இன்றைய வானிலை அறிக்கை மட்டும்தான் சமர்ப்பித்திருக்கிறேன். இதற்கு அடுத்ததாக ஒரு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க போகிறேன். அந்த அறிக்கையில நாளை, நாளை மறுநாள்லாம் வரக்கூடிய நாட்கள்லாம் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு எங்கெல்லாம் இருக்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒன்பதாம் தேதி அறிக்கை பத்தாம், சரி இன்னைக்கு ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதி அதிகாலை வரைக்கும் தான் இந்த அறிக்கையில சமர்ப்பித்திருக்கிறேன். பத்தாம் தேதி நாளை மாலை இரவில எங்கே, பதினோராம் தேதி எங்கே என்று அடுத்ததாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க போகிறேன். அதை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகளுக்கு எச்சரிக்கை எல்லாம் இருக்கிறது. இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து செயல்பட்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.